வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை செய்தி, உச்சநீதிமன்ற ஏற்கனவே முன்னாள் நீதிபதிகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அந்த கடிதம் இப்போ பரபரப்பை கிளப்பியிருக்குது. அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படலாம், அதனால் உச்சநீதிமன்றம் நாளைக்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஐந்து நீதிபதிகள் அந்த கொண்ட அமர்வு நாளைக்கு கொஞ்சம் தயாராக இருந்தால் நல்லாயிருக்கும், உச்சநீதிமன்றம் தலையிட நேரிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் எழுதிய கடிதம் இன்னைக்கு பெரிய பரபரப்பை உண்டாகுது. மோடி அரசுக்கான முடிவுரை எழுதப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் மோடி பல வேலைகளை பண்ணுவார். ராம இராணுவ தளபதியோட இதை எக்ஸ்டெண்ட் பண்ணதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அசாதாரணமான நிலையில் நாடு சென்று கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி சாமானிய மக்களிடம் தோன்றுது. இப்படிப்பட்ட பதட்டமான சூழ்நிலையில் இவர்கள் எழுதிய கடிதம் முக்கியத்துவம். அதையும் தாண்டி காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு டி கே சிவகுமார்லேருந்து அகிலேஷ் யாதவ் இருந்து அசோக் கெலாட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ராய், அதாவது பிரதமர் எதிர்த்து போட்டியிட்டவர், இவர்கள் கொடுத்த பெரிய நம்பிக்கை. அது இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கண்டிப்பாக இத்தனை சீட்டு வருங்க எங்கள் எங்கள் ஏரியாவில், அதாவது கர்நாடகா, இது உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ஊபி. அதனால் இன்னைக்கு காங்கிரஸ் ரொம்ப ரொம்ப தெம்பாக இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த கடிதம் வேறு. என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அநேகமாக நம்ம தமிழ்நாட்டு சேனல் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது வேணால் வரலாம், இப்போதைக்கு வ வந்திருக்க வாய்ப்பு இல்லை, அதனால தான் உடனடியாக பேசுகிறோம். உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு முன்னாள் நீதிபதிகள் ஒரு கடிதம் எழுதுறது சுதந்திர வரலாற்றில் இதாங்க ஃபஸ்ட் டைம். அதாவது மோடி வந்தால் நமக்கு பிரச்சனை வரும் தெரிஞ்சும் முன்னாள் நீதியரசர்கள் நீதியை காக்க வேண்டும்ங்கிறதுக்காக கடிதம் எழுதுறாங்க. இப்போ நானோ நீங்களோ யாரோ ஒருத்தர், நீதித்துறைக்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் என்னன்னா, என்னங்க பண்ணுறது, யார் ஆண்டா அண்ணா, என்னங்க அந்த மோடி இப்படி பண்ணுறாரே இவரெல்லாம் அப்படின்னு நம்ம பேசுவோம். நம்ம பேசிகிட்டு இருப்போம். மோடி வந்தால் நமக்கு பிரச்சனை தான், எல்லா விலைவாசி ஏற்றுவார், மனுஷனை ஒரு வழி பண்ணுவார். ஆனால் நமக்கு நம்ம தான் பேசணுங்கிறது அவருக்கு தெரியாது. நம்ம பத்தோட பதினொன்று, பத்தோட ப லட்சத்தில் ஒன்று, கோடியில் ஒன்று. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் அவர்கள் யார் லெட்ரு எழுதி மோடி அவர்களுக்கு எதிராக ஒருத்தர் லெட்ரு எழுதுறாருன்னா மோடி சும்மா விடுவாரா வந்தா? அதையும் மீறி ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இது எழுதியிருக்காங்களா. முதல்ல அவர்களுக்கு நம்முடைய வணக்கம், உண்மையிலேயே சொல்கிறோம். ஏன் இந்த வணக்கம் அப்படின்னா, நீ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான், எதையும் எதிர்கொள்ள தயார் எந்த சூழ்நிலையிலும் அப்படின்னு இருப்பேன். சில பேர் வந்து ஐயோ மோடி வந்துட்டாருன்னா போயிடுச்சுங்க போச்சுங்க, எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும் வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு கஷ்டம்னு பார்த்தா வாழவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில பேர் வந்து ரொம்ப மலைப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இது ஒரு நம்பிக்கை, பரவாயில்லப்பா நீதியரசர்கள் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. என்ன கடிதம்ங்க? ஐயா நாளைக்கு வாக்கு எண்ணிக்கை தப்பாக நடக்கும் போல தெரியுது, நீங்கள் கொஞ்சம் கண்காணிக்கணும், ஏன்னா ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
அதனால் எப்பவும் தயாராக இருக்கணும். என்னென்னா, சப்போஸ் காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க தேர்தல், வாக்கு எண்ணிக்கை. ஐயா மோடி அவர்கள் ஒம்பது மணிக்கு ஐயா ஆமாங்க பொட்டிலாம் புடச்சிட்டாங்க, மோடி ஜெயிச்சிட்டாருங்க, முடிஞ்சு போச்சுங்க, எல்லாம் முன்னணிங்க. எங்கெங்க முன்னணி வந்துருச்சுங்க, பெட்டி முடிஞ்சது, அது பண்ணது வந்துருச்சு அப்படின்னா எங்கே வந்தது ஏது வந்ததுன்னா அதெல்லாம் இல்லை வந்துருச்சுங்க, ஆஃபீஸர்லாம் சொல்லிட்டாங்க வந்துருச்சு. என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சிச்சு இப்படி நடக்குமான்னு மக்கள் கேட்கவே மாட்டீங்க. ஏன்னா இப்படி நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு மோடி பண்ணி வச்சிருக்காரு. இன்னைக்கு நாட்டை குட்டிச்சவராக்கி வச்சிருக்காரு. சொல்றதுக்கே வருத்தமாகுது. இப்படி ஒரு பிரதமர் கீழே நம்ம இருந்தோங்கிறது உண்மையிலே வெக்கமாகுதுங்க. இவர் என்னைக்கு முஸ்லீம்களை பற்றியும், அதாவது வந்து இருக்கக்கூடிய ம ஜ இந்த முத்ரா நடனம் அந்த நடனம்னு சொல்லி பேசினார் பாருங்க. இதை அதுவும் எல்லாரும் என்ன பேசுறதுனே தெரில. காந்தியை பற்றியும் நேரு அவர்களை பற்றி இவரெல்லாம் என்னங்க தமிழ், அதாவது பிரதமர் ஆகிட்டா என்னங்க உங்களுக்கு, அதாவது ஒரு பதவிக்கான மாண்பு வேணுங்க உண்மையிலேயே. ஒரு பதவி இவரால் பெருமை அடையும், பதவியார் இவள் பெருமை அடைவார். காமராஜர் ஐயாவால் அந்த பதவி பெருமை அடைந்தது, நேரு அவர்களால் அந்த பதவி பெருமை அடைந்தது, காந்தியார் அவர்களால் இந்தியாவே பெருமை அடைந்தது. அப்படிப்பட்டவர்களால் காந்தியாரை வந்து சினிமா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன சேட்டாயான வார்த்தை அதெல்லாம். இந்த ஆளுநர் பண்ணுற வேலையெல்லாம் நீங்கள் உட்காந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அதிகாரம் கொடுத்த திமிரு இதெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறோம். இதெல்லாம் ஒன்று உடனே ஜீக்கெல்லாம் வருவாங்க, ஐயோ ஐயோ பாரத் மாதா கி ஜெய். ஏங்க நாங்கள் எங்களுக்கும் பாரத் மாதா கி ஜெய், உங்களுக்கு மட்டும் உணர்வு இல்லை, எல்லாத்துக்கும் உணர்வு இருக்குது. முதல்ல தமிழ்நாட்டை காப்பாற்றுங்க. சும்மா அண்ணாமலையிலேருந்து பேச வந்துட்டீங்க, சும்மா தமிழர்களை பற்றி ஆயிரம் சொல்ல வேண்டியது. அப்போ என் நம்மளை பார்த்தா என்ன கேனையை நினச்சிட்டு இருக்காங்களா தமிழரை பார்த்தா அவங்க? ஒன்றும் புரிய மாட்டேதுங்க நமக்கு. இதையும் சில ஜீக்கெல்லாம் ஆ ஆ வந்துட்டாரு மோடிஜி வந்துட்டார் வந்துட்டாரு என்ன நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க? எல்லாம் ஒரு அளவு தான் பேச்சு, ஒரு அளவுக்கு மிஞ்சி போனால் என்னங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு தமிழ் பற்று அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிட்டு அங்கே போயிட்டு தமிழர் வந்து வி கே பாண்டியன் வந்து முதலமைச்சராக கூடாது. இன்னைக்கு அதிமுக கண்டனம் தெரிவிச்சதா இல்லையா? அதிமுக கண்டனம் உங்களுக்கு பிஜேபி கண்டனம் தெரிவிச்சதா இல்லையா? உண்மையிலே சொல்கிறோம், எடப்பாடி உங்களை ஓட விட்டாருங்க. கூட்டணிக்கு எத்தனை தடவை பேசிட்டு இருந்தீங்க, வந்தார் அவரு? மானம் உள்ள எந்த தமிழராவது மோடி சொல்றதையும் இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை சொல்றதையும் ஏற்றுக்குவாங்க? நீங்களே சொல்லுங்க நியாயமா. இன்னைக்கு நடக்கக்கூடியது என்ன? முஸ்லீம்களை பற்றியும் அவங்கள எப்போ பார்த்தாலும் இதே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய மக்கள் என்னங்க நினைப்பாங்க? ஒரு அச்ச உணர்வோடு இருக்காங்களா இல்லையா? இப்போ உச்சநீதிமன்ற நீதி அரசர்களே இன்னைக்கு கடிதம் எழுதுறாங்கன்னா இன்னைக்கு நாட்டோட நிலைமை என்ன? கேட்டால் நாட்டில் தேனாரும் பாலாரும் ஓடுது, ஐயோ எல்லா கேட்டால் கடவுளின் குழந்தைன்ட்டார். எதுவும் பிரகாஷ்ராஜ் சொல்கிற மாதிரி இனிமேல் திட்டக்கூட முடியாது போலுக்குது, அந்த ரேஞ்சுக்கு போயிட்டார். இப்போ நாளைக்கு என்ன நிலைமை தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து ஒரு கச்சேரி உண்மையிலேயே இருக்குது. பிஜேபி ஏதாவது ஜெயிக்குது கீக்குதுன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது என்னன்னா கேஸ் போடுவாங்க, நிறைய விஷயம் நடக்குது. இல்லை சட்ட ரீதியாகத்தான், சட்டப்படி என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். மற்றபடி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் நீதியரசர்களே அவங்க எழுது லெட்டர் எழுதுனாங்கன்னா மக்கள், சாதாரண மக்கள் பரவாயில்லப்பா நீதி இருக்குப்பா, யாராவது பேசுகிறாங்கப்பா, உச்சநீதிமன்ற முன்னாள் நீதியரசர்களே நியாயமாக நட அவங்க ஒன்றும் தப்பாக சொல்ல, நியாயமாக நடக்கணும், தப்பாக நடக்க போகுது. அப்போ தப்பாக நடக்க போகுதுன்னா உங்களுக்கு வந்த செய்தி என்ன? இன்னொன்று, காங்கிரஸ் வந்து ஏன் இவ்வளோ வந்து உற்சாகமாகுது? டி கே சிவகுமார்லேருந்து, ஏற்கனவே இருந்த அகிலேஷ் யாதவ்லேருந்து, அசோக் கெலாட்லேருந்து, இவர்கள் கொடுத்த நம்பிக்கை என்னன்னா, கண்டிப்பாக கண்டிப்பாக ராஜஸ்தானில் நம்ம பதினஞ்சு ஜெயிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கர்நாடகாவில் நம்ம குறைஞ்சது இருபது ஜெயிக்கிறோம், அஞ்செல்லாம் போடுறது சும்மா கண்டிப்பாக இப்படின்னு இவங்க கொடுத்த நம்பர்லாம் வச்சு கணக்கு பண்ணால் குறைஞ்சது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வருது. அதுதான் இன்றைக்கி ராகுல் காந்தி சொல்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். அந்த ஆட்சி அமைப்போங்கிற தெம்பு ராகுல் காந்திக்கும் இருக்குது. இந்த கடிதம் எழுதிய நீதியரசர்களும் நினைக்கிறாங்க ஆட்சி மாற்றம், அதனால தான் இவ்வளோ தைரியமாக அவங்களும் எழுதுறாங்க. அப்போ நாளைக்கு உச்ச நீதிமன்றம் தலையிடுமா? தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் வேணால் பாருங்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே யாரும் சொல்லாத போது நம்ம இந்த வரிசையை சொன்னோம், தம்ப்நெயிலே போட்டிருப்போம், உச்சநீதிமன்றம் தலையிட நீதிமன்றத்துக்கு செல்லும் எதிர்கட்சிகள்னு போட்டிருப்போம். அப்போ கூட நிறைய பேர் கேட்டாங்க, என்னங்க ரொம்ப ஓவராக பேசுறீங்கன்னு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அதிகாரத்துக்காக எதையும் செய்வார் மோடி. உண்மையிலே சொல்கிறோம், வருத்தமாக சொல்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறீங்க, நீங்கள் ஊழல் பண் பண்ணுறீங்கன்னா கூட ஏற்றுக்கலாங்க. நீங்கள் வந்து மக்களை பிளவுபடுத்துறது வந்து அது வந்து பெரிய தப்பு. ஒரு மொழியை அழித்து விட்டால் அந்த இனம் அழியும். தமிழை அழிக்கக்கூடிய வேலை தான் நீங்கள் ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்கீங்க. வி கே பாண்டியன் அவர்கள் முதலமைச்சராக கூட நீங்கள் சொல்கிறீங்கன்ட்டு நீங்கள் அதிமுக கண்டனம் தெரிவிச்சிருக்கா இல்லையா சொல்லுங்கள். இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த அதிமுக இப்போவாது கண்டனம் தெரிவிச்சதே. இப்படிப்பட்ட சூழ்நிலை நாளைக்கு என்ன ஆகும்? இவர்கள்லாம் கொடுத்த நம்பிக்கையை வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் குறைஞ்சது முப்பத்தஞ்சு, அதே மாதிரி கர்நாடகாவில் குறைஞ்சது இருபது, ராஜஸ்தானில் குறைஞ்சது பதினஞ்சு, மத்திய பிரதேசத்தில் குறைஞ்சது பத்து, பீகாரில் சொல்லவே வேணாம் அடித்து தூள் தூக்குவோம், மகாராஷ்டிரா ஃபுல் அடி. இப்படி எல்லாத்தையும் கணக்கு பண்ணிங்கன்னா எங்கெங்க பிஜேபி மலரும், எங்கே தாமரை மலரும்? மலரவே மலராதே. தா தாமரை மலராத போது இந்த ஏற்கனவே சொன்ன ஊடகங்கள் என்ன சொல்லிட போகிறாங்க, ஆமாங்க நினச்சவங்க போச்சுங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சதுங்க கதை. அதனால் இதில் இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக நாளைக்கு பண்ணுறோம், அது பண்ணுறோம், எல்லாமே நீங்கள் நேற்று சொன்னது தான் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோமே. என்ன ஒன்று நீங்கள் சொன்னது மாதிரி வந்துருச்சுன்னா பார்த்தீங்களா, நாங்கள் சொன்னோம்ல ஜனநாயகம் தீ தூண்கள் பத் இது சேனல்கள் அப்படிம்பாங்க. ஒன்றே ஒன்று தான், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உள்ள வேலை பார்க்குறவங்களையோ அதை எழுதுகிறவங்களையோ நம்ம குறையே சொல்லக்கூடாது. மேல இடத்துல அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க, அவர்களுக்கு மோடி நிறைய விளம்பரம் தராரு அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளே இருக்கவங்க உள்ள இந்த சப் எடிட்டரையோ இல்லை அங்கே இருக்க ரிப்போர்ட்டர் எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்தியா டுடேல ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போ ராகுல் காந்தி இந்த அளவுக்கு அழுத்தமாக கண்டிப்பாக நாங்கள் வருவோங்க அப்படின்னு மொத் இன்னொன்று, இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லா தலைவர்களும் ஒருவேளை வந்து மேலே பிஜேபி தான் வர மாதிரி தெரிஞ்சால் ஆஃப் ஆகிருப்பாங்க. உத்தவ் தாக்கரே, சரத்பவார், அகிலேஷ் யாதவ்லேருந்து எல்லாம், மம்தாலேருந்து எல்லாம் கண்டிப்பாக நாங்கள் தான் ஸ்டா முதலமைச்சர் எல்லாம் நாங்கள் தாங்க ஜெயிக்க போகிறோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஆட்சியை பிடிக்கிறோங்க, இந்த டேட்டில் வந்து நாளைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறேங்க அப்படின்னா சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
இப்போ உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் லெட்டர் எழுதின பார்க்கும்போது எல்லா மக்கள், சாதாரண மக்களுக்கு அப்பா பரவாயில்லப்பா உச்சநீதிமன்றம் கண்காணிக்குது, நாளைக்கு இந்த தில்லுமுள்ளு வேலைலாம் பண்ண முடியாது. என்ன தில்லுமுள்ளு? ஏற்கனவே சொன்னாங்கல்ல, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா இருக்கணும், அப்புறம் அந்த செவன்டீன் சி படிவோம் அதெல்லாம் பார்க்கணும், ஒழுங்காக எண்ணி பார்க்கணும். இல்லைன்னா வந்து நாற்பதாயிரம் ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி பரவாயில்ல கட்டுவோம், நாற்பதாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி போட்டு மறுபடியும் என்ன சொல்லுவோம்? கபில் சிபல் இருக்காரு, அபிஷேக் சிங்வி இருக்காரு, ஏகப்பட்ட வழக்கறிஞர்கள் டீம் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே பழைய நீதியரசர்கள் எல்லாம் பார்க்குறாங்க. நாடு ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை மீற மாட்டோம் மீற மாட்டோம்னு சொல்லிட்டு முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கினீர்களே, இதை விட ஒரு கொடுமையானது என்ன? இப்படி ஒரு பொய் உங்களால் மட்டும்தான் பேச முடியும். நீக்கினீங்களா இல்லையா? அப்புறம் எதுக்கு இந்த பொய்? அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் அதெல்லாம் மதிக்கிறோம். ஆய் அப்புறம் இன்னொன்று, ராம பாபர் மசூதியை இடிச்சுவிட்டு உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு. இடம் உச்சநீதிமன்றம் எங்கெங்க சொன்னிச்சு? பெரும்பாலான மக்களின் நம்பிக்கை அப்படி சொல்லி தான் கொடுத்ததை ஒழிய, இல்லை இல்லை கோயிலை இடிச்ச ராமர் வந்து கோயிலை இடிச்சுட்டு மசூதி கட்டினார் சொல்லவே இல்லையே. அப்போ நம்மளோட தாயா பழகி பண்ற இஸ்லாமியர்கள் அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க? அவ ஏங்க ஒன்றும் கேட்குறோம், ஒரு கட்டடம் ஒரு மசூதி இருக்குதுங்க, அந்த மசூதியை இடி, நம்ம கட்டடமே இருக்கட்டும், ஒரு மசூதி இடிக்கிறீங்க, அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டி ஒரு பிரதமரே போய் கலந்துக்கிட்டாருன்னா அந்த இஸ்லாமியருடைய மனதில் எப்படி புண்படுங்கிற கொஞ்சம் நஞ்சமாவது அந்த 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 இது வேணாம். நீங்கள் எல்லாத்துக்கும் தானே பிரதமர், கோயில் பூசாரி மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே. கேட்டால் தியானம்ன்றீங்க, எல்லாரும் தியானம் பண்ணுங்கப்பா, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இதில் அந்த பாத்திரத்தில் மணி அடிக்க சொன்னார்ல, அது மாதிரிலாம் அடிச்சிட்ருங்க. மறுபடியும் மோடி வந்தாருன்னா இப்போ ஏற்கனவே நிறைய பேர் தெருவில் வந்துட்டோம், எல்லாம் தெரு தான், வேறு என்ன பண்ண முடியும்? அப்படி ஒரு நிலைமை வராது, பார்த்துக்குவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.